துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைஞ்சில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். துலாம் ராசினியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இறை அருள் அதிகமாக நாட்டம் கொண்டவர்கள். தெய்வ பக்தி என்றாலே துலாம் ராசிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தனக்கு பிடிச்ச தெய்வம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்கள் வச்சுருப்பீங்க. எனக்கு இந்த தெய்வத்தை ரொம்ப பிடிக்கும், இந்த தெய்வத்தை நான் விட்டே கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தெய்வ பக்திங்கிறது உங்களுடைய இரத்தத்தில் ஊறியதாக இருக்கும். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் ஒரு தெய்வத்தை அதிகமாக நாட்டம் கொண்ட நபர்கள் தான் நம்மளுடைய துலாம் ராசினியர்கள். நீதி, நேர்மை, உண்மை, கடமை அப்படிங்கிற செயல்பாடை நோக்கி எப்பொழுதுமே பயணிக்கிறதுனால தான் எப்போ பார்த்தாலும் எல்லா விஷயங்களிலும் போராடி வெற்றி பெறுறீங்க. போராடி வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. அதே போல் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு பாதிப்பு அப்படின்னா யோசிக்காமல் ஓடோடி போய் வேலை செய்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு இரக்க குணமும் உங்கள்கிட்ட வந்து அதிகமாகவே இருக்கும். இப்படிப்பட்ட மேன்மையான தன்மை கொண்ட நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மை என்ன, இந்த மாதம் சிறப்பான செயல்பாடுகள் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது துலாம் ராசிக்கு பத்தாம் இடத்துல துவக்கத்தில், இந்த மாதம் துவக்கத்தில் பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். பதினாறாம் தேதி வரையும் பத்தாம் இடம் தான். அப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பணி நிமி பணி சம்பந்தப்பட்ட அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் முயற்சி எடுத்தீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வா ஒரு வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாள் ஆச்சு எக்ஸாம் எழுதி, இல்லை ரொம்ப நாள் ஆச்சு நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்கி, அரசாங்க வேலை கிடைச்சிரும் நம்பிக்கையில் இருக்கேன் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டாக போகிறது. அதே போல் அரசாங்க பணியில் வேலை பார்க்குறாங்க, வேலை பார்த்து நேர்மையாக வேலை பார்த்து உண்மையாக வேலை பார்த்து அதற்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லி ஏக்கத்தில் இருக்கீங்க. லஞ்சம் வாங்கிட்டு துரோகம் பண்ணிட்டு கூட இருக்கவங்கெல்லாம் ஏமாற்றிட்டு வாழ்கிறவங்க உயர் அதிகாரிகளாக போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஒரு அலுவலகத்தில் நான் நேர்மையான முறையில் வேலை பார்க்குறேன், என் நேர்மைக்கு கிடைத்தது எல்லாமே தோல்விதான் அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய அரசாங்கத்துறையில் உள்ள துலாம் ராசி அன்பர்கள் உறுதியாக ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உண்டாகும் என்பது நிதர்சனமான உண்மை. உங்களுக்கான பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது.
சரி, ஓக் ஒரு பக்கம் பதவி உயர்வு கிடைக்குங்கிறத சொல்லிட்டோம். பொருளாதார தடை எப்போ விலகும்? பொருளாதாரத்தில் ரொம்ப சிக்கலாக இருக்கே, பொருளாதார விஷயங்களை எப்போ ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னா, ஜூலை மாதம் கடந்து வந்த பாதை கொஞ்சம் கரடுமுரடாக இருந்தாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே பொருளாதாரத்தில் சூப்பரான நிலைமை உண்டு. ஜூலை மாதத்தில் வர்ற பணவு வர்ற பணம் எங்கிட்டு போகுதுன்னே தெரியாமல் கூட செலவழிஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே உங்களுடைய அத்தனை விதமான பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. ஒரு சேமிப்புக்காக நீங்கள் பணம் எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் உண்டு. இப்போ ஒரு நாளைக்கு ஆயிரரூவா நீங்கள் செலவழிக்கிறீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வச்சு கிடைக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் அஞ்சாயிரரூவா செலவழிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஏழாயிரரூவா கிடைக்கும். ஸோ இது ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த அமைப்பில் கிரகங்கள் உங்களை இயக்குகிறது என்று உறுதியாக சொல்ல முடியும். பல நாட்களாக எங்கேயா பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, கொடுத்த பணம் வரமாட்டேங்கி, எவ்வளோ தான் போராடினாலும் கொடுத்தவங்க தரமாட்டேங்காங்க அப்படிங்கிற வருத்தம் இருக்குன்னா அந்த வருத்தத்தை நிவர்த்தி செய்வதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் தற்போதுள்ள கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. ஆண் குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உண்டு. இரட்டை குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புலாம் துலாம் ராசிக்கு இப்போ ஒரு சூழ்நிலை உண்டாகுது. உங்ககிட்ட பேசவே மாட்டேன், உங்கள் அன்பை புரிஞ்சுக்கிறவே மாட்டேன்னு சொன்ன குழந்தைகள் கூட இனிமேல் உங்கள் அன்பை புரிந்து கொண்டு உங்களிடம் பேசுவதற்கான வாய்ப்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உண்டு. துலாம் ராசி அன்பர்களில் கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிற, கவலைப்படுற, மனம் வருந்துகிற நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ என்னென்ன விஷயங்களில் துலாம் ராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும் இந்த மாதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, புதிய முயற்சிகள் ஒரு விஷயத்தை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிக்கான விஷயங்கள் உள்ள ப்ளஸ் மைனஸ், எந்த விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அதில் உள்ள ப்ளஸ் மைனஸை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணி தான் செய்யணும். யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, அதை செஞ்சால் நன்மைன்னு சொன்னாங்க, இதை செஞ்சால் நன்மைன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மட்டும் காதில் வாங்கிட்டு செய்ய வேண்டாம். நீங்கள் உங்கள் மீது தன்னம்பிக்கை வைத்து அதில் உள்ள நிறை குறைகளை தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும், இல்லை என்றால் சிறு பாதிப்பை கொடுத்துரும். உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரிகளிடம் கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போங்க.
அவங்க ஏதாவது உங்கள்கிட்ட விவாதம் பண்ணுறாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், சமாளிங்க. அல்லது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் எங்கேயா ஒரு இடத்துல போய் எங்கேயா லாக் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு உறுதியாக என்ன பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி அவங்கள வெளியே கொண்டு வந்துடுங்க. ஏன்னா அவங்க ரொம்ப லாக் ஆகிடுவாங்க. அதனால் ரொம்ப கவனமாக அவங்களே இருக்க சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட பேசுவாங்கன்னா கொஞ்சம் இந்த ஒரு மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருமா, பொறுமையாக இருடா தம்பி அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட என்ன பண்ணுங்கள், நீங்கள் அட்வைஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். ஆடம்பர செலவுங்கிறது ஒரு நம்ம இப்போ சொல்கிற மாதிரி ஆயிரரூவா வர வேண்டிய இடத்துல ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவழிச்சிடக்கூடாது. அப்போ ஆடம்பர செலவை குறைத்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் சரியான முறையில் பயன்படுத்தினால், சரியான முறையில் செயல்படுத்தினால் இந்த மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். மகிழ்ச்சிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாகவும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பான மாதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை தற்போது பார்த்துருக்கோம். இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபது சதவீதம் உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றமும் ஏற்றமும் முன்னேற்றமும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதை தாண்டி ஒரு எண்பது சதவீதம் எங்கே ஒளிஞ்சிருக்குன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் தான் இருக்குது. அப்போ உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக, கோச்சார கிரகங்களுடைய ரீதியாக மற்றும் தசாபுத்தி ரீதியாக, உங்களுடைய லக்ன ரீதியாக, தற்போது நடக்கும் சூட்சமங்கள் அடிப்படை ரீதியாக உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கம்பெனிலேருந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் தருவாங்க. அவங்க அட்டன் பண்ணி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்த பிறகு என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக என்ன பண்ண முடியும், தெளிவாக உங்களுக்கு நான் எடுத்துரைக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. மறக்காமல் உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும், எதிர்காலத்தில் உள்ள பிரச்சனைகளெல்லாம் சரி செய்யணும், கடந்த காலத்தில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.